ரமண மகரிஷி ஆன்மீக விழிப்படைவதற்கான ஒரு நேரடியான மற்றும் சக்தி வாய்ந்த வழியை உலகுக்கு அளித்தார். அது சுய விசாரணை அல்லது ஆத்ம விசாரணை ஆகும். இந்த முழு முறையும் ஒரு மைய கேள்வியில் அடங்கியுள்ளது: நான் யார்? இந்த கேள்வி ஒரு தத்துவ ஆராய்ச்சி அல்ல, மனித துன்பத்தின் அடிப்படை காரணமான அகங்காரத்தோடு நமக்குள்ள தவறான தற்போதைய அழிக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நடைமுறை கருவியாகும். சாதாரணமாக ஒரு நபர் நான் அல்லாதவற்றோடு உடல், புலன்கள், மனம், உணர்ச்சிகள், எண்ணங்கள் ஆகியவற்றோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு வாழ்கிறார். மகரிஷியின் போதனை இந்த அடுக்குகளை அகற்றுவதில் தொடங்குகிறது. எப்போது எண்ணம் அல்லது உணர்ச்சி தோன்றினாலும் தேடுபவர் உடனடியாக உள்ளுக்கு திரும்பி கேட்க வேண்டும், இந்த எண்ணம் யாருக்கு தோன்றுகிறது? இதற்கான தவிர்க்க முடியாத பதில் எப்போதும் அது எனக்கு தோன்றுகிறது என்பதாகவே இருக்கும். அப்போது விசாரணை ஆழமாகிறது. இந்த நான் யார்? அப்போது மனதை அதன் மூலத்திற்கு திருப்ப வேண்டும். இந்த செயல்முறை ஒரு வகை மனவியல் திருப்புமுறை ஆகும். கவனம் வெளிப்புற உலகை நோக்கி பாய்வதற்கு பதிலாக அதன் மூலத்தை நோக்கி திருப்பப்படுகிறது. நான் யார் என்ற கேள்வி மனம் வெளிப்புற எண்ணங்கள், நினைவுகள் அல்லது கவலைகளில் செல்வதை தடுக்கும் ஒரு அணை போல் செயல்படுகிறது. ஒவ்வொரு எண்ணமும் இந்த எதிர்கேள்வியை சந்திக்கும். இறுதியில் மனதின் வேகம் முழுவதுமாக தீர்ந்துவிடும். மகரிஷி வலியுறுத்தியது என்னவென்றால், இந்த விசாரணையை தொடங்கும் நான் என்பது அகங்காரம், தனித்துவம் என்ற தவறான உணர்வுதான். இந்த நான் எண்ணம் தோன்றும் மூலத்தை கண்டுபிடிக்க ஒருவர் பின்தொடரும் போது மனம் அதன் பிறப்பிடத்திற்கு திரும்பி செல்கிறது. அங்கு அகங்காரம் தோன்றிய இடம் இறுதியில் காலியாக காணப்படுகிறது. எரிபொருள் இல்லாத அகங்காரம் சரிந்து விடும்போது அங்கு ஒரு வெற்றிடம் மட்டும் இராது, மாறாக உண்மையான ஆத்மம், பிரம்மம் தான் மீதி இருக்கும். இந்த உண்மையான நான் ஒரு கருத்து அல்லது ஒரு தனிப்பட்ட தன்மை அல்ல. இது தூய முறிவில்லா விழிப்புணர்வு ஆகும். மகரிஷி இதை சத் சித் ஆனந்தம், இருப்பு, விழிப்புணர்வு, பேரின்பம் என்று விவரித்தார். இந்த தன்னையே அனுபவிக்கும் அனைத்திற்கும் அடிப்படையாக உள்ளது. இந்த உணர்வு ஏற்படும் போது தேடுபவருக்கு புரியும் விஷயம் என்னவென்றால், உண்மையான நான் என்பது பிரபஞ்ச இரட்டையில்லா ஒன்றாகிய உண்மை என்பதாகும். இந்த நிலையை அடைந்த ஒருவரின் வாழ்க்கை அகங்காரம் இல்லாமல் இயல்பாக நடைபெறும் செயல்களால் நிரம்பியதாகும். இதன் விளைவாக முழுமையான அமைதியும் சுதந்திரமும் கிடைக்கிறது. ஆகவே நான் யார் என்பது வெறும் ஒரு கேள்வியல்ல, அதுவே முழு ஆன்மீக பாதையாகும். இது கேள்வியை கேட்கும் கேள்வியாளரை, அதாவது அகங்காரத்தை அழிக்கும் ஒரு தொடர்ச்சியான தற்குறிப்பு ஆய்வாகும். இறுதியில் மாறாத, எப்போதும் நிகழ்கின்ற தன்னின் உண்மை மட்டுமே எஞ்சியிருக்கும். சுய உணர்வை அடைவதற்கான இதுவே எளிய மற்றும் நேரடியான வழியாகும். இங்கு சிக்கலான சடங்குகள் தேவைப்படாது.